வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும் அப்படின்னு இருக்க செந்தில் தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் புரிஞ்சுக்கிட்டு இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க மீனா பாண்டியன் கிட்ட சொல்லி பார்த்துட்டாங்க, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. பாண்டியனோ கடைக்கு போய் உக்காந்துக்கிட்டு தான் குடும்பம் பிரிஞ்சிருமோ, நம்ம ஆலமரம் மாதிரி குடும்பத்தை வளர்த்து ஒரு நாள் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனானா இவன் என்னடானா பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறானேன்னு அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கடையில ஜாமான் வாங்கிட்டு பணத்தை கொடுக்குறாங்க. ஆனா சில்லறை எவ்வளோன்னு தெரியாம அப்படியே பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துட்றாரு பாண்டியன். இதை பார்த்துக்கிட்டு இருந்த சரவணன், அப்பா என்னப்பா ஆச்சு, ஏதோ பணத்தை அப்படியே கொடுத்துட்றீங்க, அப்படி உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லவும், இல்லப்பா நீங்க போய் வீட்டுல ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு இங்க சரவணனும் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட பாண்டியனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வராங்க. என்னன்னு துவரம்பருப்பு கேட்கும் போது உளுந்தம்பருப்பை எடுத்து கொடுக்குறாரு நம்ம பாண்டியன். இதை எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம சரவணன், அப்பா நீங்க தயவு செஞ்சு சொல்றேன், வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனையும் அனுப்பி விடுறாங்க. பாண்டியனும் சரிடா, என் மனசு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ கடையை பாத்துக்கன்னு கிளம்பி வராங்க. கிளம்பி வரும்போது மறுபடியும் செந்தில பத்தியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இவன் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாப்பா இருக்கமோ, எப்படியும் நம்மளால கடங்காரெல்லாம் ஆக முடியாது, சேர்த்து வைக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டானோ என்னமோ, இவன் பெரிய பிரச்சனையில எதுவும் மாட்டிக்குவானோ, அவசர புத்தியால ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்ம புள்ள இல்லையா அப்படின்னு அவர் மனசுல குழப்பமான குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு. செந்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டும் இருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் போக போக செந்தில பத்தியே நினைச்சு நினைச்சு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்தவங்க என்ன மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அவர் வேற பாண்டியன் ஸ்டோர் கடை இல்லையா, அதனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உடனே அவரை போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா சரவணன், இங்க செந்தில், கதிர் அப்படின்னு எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷனா கொடுத்துட்றாங்க. அவங்க எல்லாரும் வந்து பாண்டியனை பார்த்தா டாக்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஒரே பதட்டத்துல இருக்காங்க. வந்தவங்க டாக்டர் கிட்ட, சார் எங்க அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, அவருக்கு ப்ரெஷர் ஓவரா இருந்திருக்கு, இது வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக்கு அப்படிங்கிறாங்க. என்னது அட்டாக் வந்துடுச்சா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அவரு மனசை பாதிக்கிற அளவுக்கு உங்க வீட்டுல என்னமோ நடந்திருக்கு, அதனாலதான் அவருக்கு இப்படி ஒரு இது அட்டாக்கு, இதுக்கு மேலையும் அவர்கிட்ட அவர் மனசு வருத்தப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு லேடி டாக்டர் வராங்க. அவங்க கிட்ட கோமதி கேட்குறாங்க, மேடம் என் புருஷனை காப்பாத்திடலாம்ல மேடம் அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாமா, ஆனா இதுக்கு மேலையும் அவர்கிட்ட நீங்க டென்ஷன் படுத்தக்கூடாது, ஓவரா வேலை வாங்கக்கூடாது, அவர் ஃபுல் ரெஸ்ட்ல இருக்கணும், அவர் மனசு கலங்குறபடி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டதும் கோமதி சரிங்க மேடம் சரிங்க மேடம்னு சொல்லிட்டு போய் தன்னந்தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் செந்தில் தன்னோட அப்பாவை பார்க்க வர்றம்போது கோமதி போய், இப்ப நிம்மதியாடா உனக்கு, உங்க அப்பாவை எத்தனை நாள் கனவுடா உனக்கு உங்க அப்பாவை இப்படி உட்கார வச்சு படுக்க வைக்கணும்னு, உன்னாலேயே தாண்டா அவர் அப்படி ஆயிட்டாரு. தான் புள்ள இம்புட்டு நாளா நம்ம கைக்குள்ளேயே இருந்தானே, இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போறானேன்னு சொல்லி நினைச்சு நினைச்சு மனசு வயித்துல நெருப்ப கட்டிட்டு அலைஞ்சாரு. என்ன ஒரு விஷயம் நடக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டாரோ அது நடந்துருமோன்னு அவர் அம்புட்டு பயந்தாரு. ஆனா அவரோட உயிரோட விளையாண்டுட்டல, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டாடா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அவருக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு எப்படிம்மா நான் காரணமாக முடியும்? எப்படிடா இப்ப கூட எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரியே பேசுற? இப்ப கூட உங்க அப்பாவுக்கு இப்படி நடந்ததுக்கு காரணமேனு அவன் இல்ல, நீ மட்டும்தான். இந்த கதிரும் சரி அவன் சரவணனும் உங்க அப்பா மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவே மாட்டாங்க. நீ ஒரு ஆளு மட்டும்தான். அவரை ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துற? எதுவுமே ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெரியாட்டி சொல்றதனாச்சும் காதுல வாங்கி, எதையுமே காதுல வாங்காம உன் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் இருந்தா எதுக்காக இருக்க? போகிற அப்படி இருந்தா போங்க, தேவையில்லாம எங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கவங்கள பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு தடவை தான் சொல்லணும், அதுக்கு மேலேயும் உன்னோட விருப்பம். எப்படியோ அவரை படுக்கையில சேர்த்துட்டேன், இதுக்கு மேலேயும் உங்களுக்கு என்னப்பா, ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப்பு, அதனால நீங்க ரெண்டு பேரும் நல்லா சொகுசா சம்பாதிச்சு வாழ்வீங்க. அப்ப எங்க கூட இருந்தா மிச்சம் வைக்க முடியாதுல்ல, அதனால நீங்க போங்க தயவு செஞ்சு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனைனா இங்க கவர்மெண்ட் வேலை கிடைச்சனால தான் தலகணம் ஏறி போயிருக்குது. அதான் நாங்க சொல்றதும் கேட்டுக்க மாட்டேங்கிற. நாங்க எங்க இவங்களோட இருந்தா எங்க நம்ம பணத்தெல்லாம் இவங்க புடுங்கிக்குவாங்களோன்னு அந்த நினப்புலையும் நீ இருக்க. என்னமோ பண்ணி தொலை. இதுக்கு மேலையும் உங்க அப்பாவை நீ பார்க்க வந்தனா உனக்கு அம்புட்டு தாண்டா மரியாதை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு அம்மா என்னால ஒன்றும் ஆகலையே, உன்னால இனி என்ன ஆகணும்? அதான் அவருக்கு எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. என் புருஷன் இன்னைக்கு இந்த படுத்த படுக்கையா இருக்கிறதுக்கு காரணமே நீ ஒரு ஆள் மட்டும்தான்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு அம்மா ஏமா இப்படி வாய்க்கு வந்தபடிலாம் பேசுற? அடைச்ச என் கண்ணு முன்னாடி என் மூஞ்சி முன்னாடி நிற்காத, மரியாதையா வெளியே போ. உன் மூஞ்சியை பார்க்கறது கூட எனக்கு அருவருப்பா இருக்குது. ஏண்டா ஒரு உயிரோட விளையாடுற? மீனா அப்பையே படிச்சு படிச்சு சொன்னான், அங்கேயே இருக்கலாம் மாமா கூடயே இருக்கலான்னு. ஆனா நீ அதை எதுவுமே கேட்டுக்காம நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு நின்றுருந்த பாத்தியா? அதான் உன்னோட திமிரு தெனாவட்டு இத்தனையும் தாண்டா உங்க அப்பாவோட உயிரையே காவ வாங்க போகுது. அந்த மனுஷனுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன். நானும் இன்னைக்கு நீ சரியாயிருவேன் நாளைக்கு சரியாயிருவேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா நீ இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே சரியாக மாட்ட. உனக்கு பணம் பைத்தியம் பிடிச்சிருக்கு. எதுல விழுந்தவனை கூட காப்பாத்திடலாம், ஆனா இந்த பண பைத்தியத்துல விழுந்தவனை காப்பாற்றவே முடியாது. நீ சரியான பணம் பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்குற. இதுக்கு மேலேயும் பணம் அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குற வேலை வச்சுக்காத அப்படின்னு வெளியே அனுப்பி விடுறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அத்தை அவருக்கும் ஆசை இருக்காத அத்தை தன்னோட அப்பாவை பார்க்கணுன்னு. என்ன மீனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? அப்பாவை பார்க்கணுமா? என் புருஷன் இந்த அளவுக்கு ஆனதுக்கு காரணமே இவன் தாங்கிறத மறந்துட்டியா? இவனால தான் அவர் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரேன்னு. என் புருஷன் கல் சுமந்து மண்ணு சுமந்து இவங்களெல்லாம் வளர்க்கறதுக்கு என்ன கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட மனுஷனை சாகுற காலத்தில் வயசான காலத்தில் நீங்கள் சம்பாரிச்சு போடலைன்னா கூட பரவாயில்லை, அவர் மனசை கெடுக்கிற மாதிரி ஏன்டா இப்படி தேவையில்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் இருந்துக்கிட்டு, அண்ணே கொஞ்சம் கம்முன்னு போங்கண்ணே, சுட சுட இருக்கும்போது பேசினா அது அப்படியே நெருப்பில் எண்ணெயை ஊற்றுன மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஆற போடலாம், அப்பாவுக்கு உடம்பு சரியாகட்டும், இப்போதுக்கு சண்டை இழுக்கிற நிலைமையில நம்ம இல்லைண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போங்கடா எல்லாரும் அவன்கிட்ட கேளுங்க, அவன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே பண்ணுங்க, நீ சரவணன் கதிர் இவங்க எல்லாருமே போயிடுவீங்க, நாங்கள் மட்டும்தான் நாளைக்கு ஒத்தையாக இருப்போம். நாங்கள் ஒன்றும் உங்கள் கூட இருக்கிறது எதுக்காக தெரியுமா? நீங்கள் பணத்தை, நாங்கள் வேலைக்கு போக தேவையில்ல, சம்பாதிச்சு கொண்டு வந்து பணத்தை கொட்டுவீங்க எங்ககிட்ட, அதை வச்சு நாங்கள் சம்பாதிச்சு செலவு ஓட்டிக்கலான்னு நாங்கள் எதுவும் பார்க்குறோமா? இல்லை இல்லை, என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் என் பேச்சு கேட்பீங்க, நான் சொல்கிறதெல்லாம் செய்வீங்கன்னு தான்றா நான் இப்படி பண்ணினேன். ஆனால் என்னைக்கு என் பேச்செல்லாம் தேவையில்ல, நான் நினைக்கிறது தான் முக்கியம்னு நீங்கள் நினச்சிங்களோ, இதுக்கு மேலேயும் உங்கள் கூட எல்லாம் இருக்கிறது உங்கள்கிட்ட பேசுறது எல்லாமே வேஸ்ட்டு தான். பையன் பையனு தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த பையனே இன்னைக்கு மூஞ்சியை காட்டி எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும்போது பாவம் அந்த மனுஷன் என்ன செய்வார்? அவர் என்னடா துரோகம் பண்ணார் உனக்கு? அவர் தான் பையங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக படாத கஷ்டம் பட்டார். கேட்காத வார்த்தை அடுத்தவங்கள்ட்ட கேட்டார். ஒன்றுமே இல்லை, உங்கள் அப்பா என்னை கல்யாணம் பண்ணும்போது அவர்கிட்ட அம்புட்டு அசிங்கப்பட்டு அவர் மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு 1 ரூபா 2 ரூபா 50 பைசா அப்படின்னு அத்தனையும் சேர்த்து வச்சு உருவாக்கப்பட்டது தான்டா இந்த ஆலமரம். ஆனால் இன்னைக்கு நீ சொல்கிற 15,000 செலவு வாங்கின உடனே செலவு பண்ண தெரிஞ்ச உனக்கு அதை எப்படி சேர்த்து வைக்கணும்னு தெரியல பாத்தியா? இதுக்கு மேலேயும் உன்கிட்ட நான் எதுவும் சொல்ல விரும்பலை, நான் சொன்னாலும் நீ அதை கேட்கவும் மாட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை? நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேட்காம இருந்தேன்னா நான் வந்து உன்னை அவ்வளோதான், தயவு செஞ்சு என் மூஞ்சிலேயே முழிக்காத, வெளியே போயிரு, எனக்கு உன் மூஞ்சியை பார்க்க பார்க்க உங்கள் அப்பா நினப்பு தாண்டா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா, ஏங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க, அத்தை ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா, தங்கமயில், ராஜி, கோமதி அப்படின்னு எல்லாம் அழுகுறாங்க. அரசிக்கும் அழுக தாங்க முடியலப்பா, உங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள்லாம் இருக்கிறதே வேஸ்ட்டுப்பா, நீங்கள் தான்ப்பா எங்களோட உசுறு, நீங்கள் தான் என்னோட முன்னுதாரணம், நீங்கள் இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, என்ன நீங்கள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன வாழ்க்கை இல்லை, என்ன அவங்க என்ன ரொம்ப கஷ்டமாக படுத்துகிறாங்க உன்னைய, சொல்கிற உனக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் ஒரு சில டைம் அதை நல்லதாகவும் எடுத்துக்கலாம், ஒரு சில டைம் அதை கெட்டதாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னதில் என்னடா தப்பு இருக்குது? எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டோம், எல்லாரும் ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம், இது தப்பா? பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? இவரோட கைக்குள்ளேயே இருந்தால் நம்மளோட திறமை என்னைக்கிடா வெளியே வரும்? நம்மளும் நம்மளோட திறமையை வெளியே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களை வந்து வர சொன்னேன். அதை விட்டுட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரோட வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள் கிடையாது. நம்ம அப்பா என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு தான், இதுக்கு மேலேயும் அவருக்கு எந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீட்டை விட்டே வெளியே வர்றேன்னு சொன்னேன். மறுபடியும் அவர் தான் இந்த வயசுலையும் மல்லிகை சாமான்லேருந்து எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட மனுஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இதை அப்பா கிட்ட சொன்னால் அப்பா கேட்பாரா? கேட்க மாட்டார். நம்மளுக்காக நிற்காம ஓயாமல் ஓடிக்கிட்டே கிடப்பாருடா. அதுதான் நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் சொல்கிறது உனக்கு பிடிக்கல புரியலை அப்படின்னா தாராளமாக நீ விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே மீனாவுக்கும் சரி கதிருக்கும் புரியுது, நம்ம அண்ணன் எதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் மீனா இருந்துக்கிட்டு, இது இனிக்கு மேலேயும் நான் வந்து செந்திலையோ இல்லை மாமாவையோ குறை சொல்ல மாட்டேன், ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான். ஆனால் செந்தில் இதை தான் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்படி பேசியிருக்காருன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. என் புருஷன் அவர் மனசையே நான் புரிஞ்சுக்கலை, வேற யார் மனசை புரிஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு மீனா அங்கே அழுகுறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு, பாத்தியாடி புருஷனும் பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அதனால தான் எல்லாரும் நிம்மதியாக இருக்கீங்க, இப்போ எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். போனது என்ன என் புருஷனாச்சே, என் புருஷன் அப்படி என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு, அவரெல்லாம் நீ பொல்லாதவன்னு சொன்னால் பொடிக்கு புகழ சிக்காதுடா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டது வந்துட்டு, அம்மா நான் இப்போ அவரை பொல்லாதுன்னு சொல்லவே இல்லையே, அப்போ அவர் உன்னை கைக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ணுனேன்னு ஒரு வார்த்தை கேட்குற பற்றியா அவருக்கு? இப்போ தெரியாதுடா உனக்கு, நீயும் ஒரு பிள்ளைய பெற்று அந்த பிள்ளைய வளர்க்கும் போது தான் அந்த அப்பனோட அருமை தெரியும். அப்பன் 1000 கஷ்டப்பட்டான் தெரியுமா, அந்த கஷ்டத்துக்கு பலனே இல்லாமல் பண்ணிட்டேன். என்னமோ பண்ணுடா, எனக்கு தான் மனசு வெந்து வெந்து நொந்து சாகுது. நான் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் அதை உன் காதில் வாங்கிக்கவும் மாட்டேன், செஞ்சுக்கவும் மாட்டேன். இதுக்கு மேலேயும் என்னோட மனசுல உள்ள பாரத்தை எல்லாமே உன்கிட்ட இறக்கி வச்சுட்டேன். உன்னோட விருப்பம் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நீ எப்பயோ முடிவெடுத்துட்ட, அதனால் நீ தாராளமாக போ, இது ஆனால் என்கிட்ட மட்டும் வராது, நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, அம்மா நான் போகணும்னு நினச்சது இம்புட்டு கஷ்டப்படுறாரே அப்பா, அதனால தான்மா. டேய் என்னடா குறை கெஞ்சி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறியா? உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? நீ எவ்வளோ செல்ஃபிஷான ஆள், நீ எவ்வளோ கேவலமான ஆளுன்னு அப்படியே எதுவும் நல்லவன் மாதிரி நடிக்கிற, நல்லவன் மாதிரி நடித்து வேஷம் போடுறது எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா?
நான் சொல்கிறத கேட்குற அப்படி இருந்தால் கேளு, இல்லை உன்னோட விருப்பத்துக்கு அலையிற அப்படி இருந்தால் அலைஞ்சிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க.